தம்பி என்ன பண்ணிட்டாருனாக்கா, ஜோசியத்தோட பேசிக் படிக்கணும், பாரம்பரியம் தெரியணும், அடிப்படை முதல்ல நட்சத்திரம் 27 நட்சத்திரம் என்னன்னு தெரியணும். அதெல்லாம் விட்டுட்டாரு. விட்டுட்டு ஹை லெவல்ல போய் குதிச்சாரு. குதிச்சுட்டு நீந்தி கரையேற முடியாம நீந்திட்டு இருக்காரு இன்னும். பேசுங்க.
கரையேறதுக்கு ஒதுங்கின பெரிய கப்பல் தான் ஐயா ஜானகிராமன் ஐயா, சரிங்களா? அதோட அந்த கப்பல் ஓட்டுற மாலுமி தான் நம்ம சாமிஜி ஐயா. ரொம்ப நன்றி. வணக்கம், என் பேர் தமிழ்வாணன். திருச்சி மாவட்ட ஸ்ரீ ரங்கநாச்சியார் ஜோதிட சங்கத்துக்கு உருவாக்க கொஞ்சம் முயற்சி எடுத்திருக்கோம். ஜானகிராமன் சாரும் சாமி சாரும் வந்து, தலைவர் சாமி சாரும் வந்து நமக்கு ரொம்ப உறுதுணையாக வந்து நம்ம இந்த சங்கத்தை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அதை மாபெரும் விதமாக கொண்டாடுறதுக்காக நம்ம இந்த மாநாடை கொண்டாடுறோம். எல்லாம் சொன்னாங்க, என்னங்க சார் எல்லாம் கருத்தரங்கு போட்டீங்க, கருத்தரங்கு சொல்லி கடைசியில் மாநாடு மாரி கொண்டாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில பேசிட்டு இருக்காங்க எல்லாம். அந்த அளவுக்கு பெருமை, பெரிய பெரிய பெருமைப்படும் விதமாக பேச வச்ச தலைவர் சாமிஜி ஐயா வாழ்த்தி வணங்கி அவரோட ஆசி பெற்று நான் பேசுறேன். இப்ப முதற்கண் வந்து இந்த மாநாடுக்கு வருகிற அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் ஜோதிட ஆசான்களுக்கும் வணக்கம். இப்ப என்ன சொல்றது, நமக்கு தெரிஞ்ச ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லைங்க, சரிங்களா? இப்பதான் நான் கத்துக்குட்டி ஜோதிடத்துல பரிகாரத்தை பத்தி ஒன்று சொல்றேன், சரிங்களா? ஒரு நாலே நாலு பாயிண்ட் சொல்றேன். பரிகாரம்னா என்ன, நம்ம எல்லாம் பண்ணுவோம், எல்லாத்துக்குமே பரிகாரம் பண்ணுவோம். எது எதுக்கு பரிகாரம் பண்ணணும்னு மட்டும் சொல்றேன், எப்படி பண்ணணும்னு மட்டும் சொல்றேன், விதத்தை மட்டும் சொல்றேன். நம்ம பரிகாரத்துக்கு எப்படி இருப்போம், 6 8 12 பார்ப்போமா? நான் ஒரு 10ஐயும் சேர்த்துக்குவேன் பரிகாரத்துக்கு, சரிங்களா? 6ன்னா என்னன்னா, நமக்கு வந்து 6ல ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணணும், 6 பிரச்சனை வச்சு பரிகாரம் பண்ணோம்னா, அது ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுங்களேன். ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுத்து பண்ணோம்னா அது 6க்கு உண்டான பரிகாரம், சரிங்களா? இதே 8க்கு உண்டான பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து உடைக்கணும். தேங்காய் இருக்கு பார்த்தீங்களா, தேங்காய் உடைச்சோம்னா 8க்கு உண்டான பரிகாரமா அமையும். 10க்கு நான் சொன்ன பார்த்தீங்களா, 10க்கும் நான் வந்து பரிகாரத்துக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு, ஏன்னு சொன்னா அது வந்து அது ஒரு விதமான அது ப்ரெஷரை கொடுக்கும் நமக்கு, சரிங்களா? ஜாதகரோட ப்ரெஷரை கொடுக்கும். அதுக்கு என்ன பண்ணோம்னா நமக்கு நசுக்கும். இப்போ வண்டிக்கு அடியில வந்து எலுமிச்சை பழத்தை வச்சு நசுக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து 10, அது 10க்கு உண்டான பரிகாரமா நம்ம எடுத்துக்கிறோம். இன்னொன்று 12க்கு என்ன பரிகாரம் பண்ணோம்னா தானம் தாங்க. எந்த பொருளாக இருந்தால் எந்த ராசி எந்த நட்சத்திரம் அதுக்கு தகுந்த மாதிரி தான பொருளாக கொடுத்தோம்னா நம்ம 12க்கு உண்டான பரிகாரம் வந்து அமையும், சிறப்பாக அமையும், சரிங்களா? இந்த டைம் நேரம் இல்லை மேடம். இது என்னன்னா நான் வந்து இது ஸ்டைல் தான் சொல்லியிருக்கேன். இந்த ஸ்டைல வந்து நம்ம இந்த கடையில போய் முடி வெட்டிக்கலாம் சொல்றேன். நீங்க வந்து அந்த இடத்துல போய் நம்ம எப்படி வேணா பண்ணிக்கலாம், எப்படி வேணா ஸ்டைல் பார்த்துக்கலாம். இது ஒரு முறைக்க தான் சொல்றேன். அறுத்தல், உடைத்தல், நசுக்குதல், தானம், அவ்வளவுதான் விஷயம். இதுல இருந்து நம்ம இது பண்ணிக்கணும், டெவலப் பண்ணிக்க வேண்டியதுதான், சரிங்களா? எனக்கு பேச்சுக்கு வாய்ப்பு கொடுத்த ஜானகிராமன் ஐயாவுக்கு வந்து நமஸ்காரம்.